ॐ तद्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नोरुत्र प्रचोदयात् அறுபது தமிழ் ஆண்டுகளில் இப்போது பிறக்க இருப்பது குரோதி வருடம் இது அறுபது ஆண்டுகளில் முப்பத்தி எட்டாவது வருடம் தற்போது இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கும் சமயத்தில் மேசத்தில் சூரியன் குரு கன்னியில் கேது கும்பத்தில் செவ்வாய் சனி மீனத்தில் புதன் சுக்கிரன் ராகு என்ற கிரக அமைப்பு காணப்படுகிறது அதோடு இந்த வருடத்தில் மேசத்தில் இருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் இடமாறும் இடப்பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது ஆண்டின் துவக்கத்தில் மேசராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரிசபராசிக்கு சென்று கன்னி விற்சகம் மகரம் ஆகிய ராசிகளை பார்வையிடுகிறார் வருட கிரகங்களில் அதிக வருடம் ஒரு ராசியில் பயணம் செய்யும் கிரகமான சனி பகவான் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கும்பராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார் மேசம் சிம்மம் விற்சகத்தை பார்க்கிறார் அதன் பிறகு மீனராசிக்கு செல்லும் சனி பகவான் ரிசபம் தனுசு ராசியை பார்வையிடுகிறார் வருடம் முழுவதும் மீனராசியில் ராகுவும் கன்னி ராசியில் கேதுவும் சஞ்சரிக்கிறார்கள் இந்த குரோதி ஆண்டில் மேன்மையான பலன் பெறும் ராசிகள் மேசம் கடகம் கன்னி விற்சகம் மகரம் ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டு வருடம் பிறக்கும் போது சூரிய பகவான் தனது உச்ச வீடான மேசத்தில் சஞ்சரிப்பார் ஆனால் இந்த குரோதி வருட புத்தாண்டை சிறப்பிக்கும் வகையில் குருவும் மேசராசியில் நிற்கிறார் இது போன்ற கிரக அமைப்பு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே உருவாகும் காலப்புருஷ ஐந்தாம் அதிபதியும் பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியுமான சூரியனுடன் காலப்புருஷ ஒன்பதாம் பாக்கியாதிபதியுமான குரு சேருவதால் தர்மம் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் ஆன்மீக புனர் அமைக்கப்படும் தொழில் முனைவோர் ஏற்றம் காண்பர் இந்த வருடம் முழுவதும் நிலவக்கூடிய கோல்சார நிலைகளின் அடிப்படையில் இந்த ஆண்டு நன்மை தீமைகளின் அளவு அவரவர் செயல்களால் கூடவோ குறையவோ கூடிய ஆண்டாக இருக்கும் மக்களிடையே உதவும் மனப்பான்மையும் பக்தி மார்க்கத்தில் நாட்டமும் அதிகரிக்கும் இந்த வருடம் முழுவதும் எல்லோருக்கும் நல்லதே நடக்கவும் நாடும் வீடும் சிலைக்கவும் விநாயகர் நரசிம்மர் அனுமன் துர்க்கை ஆகியோரில் விருப்ப தெய்வத்தை கும்பிடுவது நற்பலன் தரும் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மறக்காம கும்பிடுங்க அவரவரால் ஒரே ஒரு செடியையோ மரத்தையோ வளர்க்க முடியுமானால் அவசியம் தவிர்க்காமல் வளருங்கள் எப்போதும் நல்லதே நினையுங்கள் நல்லதே செய்யுங்கள் குரோதி வருடம் முழுவதும் உங்களுக்கு குறைவில்லா நன்மைகள் கிடைக்கும் மீன ராசி அன்பர்களே இந்த ஆண்டு குரு பகவான் மூன்றாம் வீடான தைரிய ஸ்தானத்தில் ஆண்டு முழுவதும் பயணம் செய்ய போகிறார் ஆண்டின் பார்வை உங்கள் ராசிக்கு ஏழு ஒன்பது பதினோராம் வீடுகளின் மீது விழுகிறது மூன்றாம் பாவமான தைரியம் சகோதரம் வீரம் எனப்படும் மூன்றாம் வீட்டில் பயணம் செய்யும் குருவினால் உங்களின் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் ஸ்தானத்தை குரு பார்த்தால் சகல பாக்கியமும் சேரும் குருவின் பார்வைப்படும் ஏழு ஒன்பது பதினொன்று பாவங்களால் யோகத்தை அனுபவிக்கப் போகிறீர்கள் திருமணம் தாமதமாகி நிற்பவர்களுக்கு இனிதே திருமணம் நடக்கும் வேலை கிடைப்பதில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கப் போவதால் நீண்ட நாட்களாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த பதவி பட்டங்கள் பூர்வீக சொத்துக்கள் பரிமாற்றம் புது முயற்சிகள் எல்லாம் கைகூடி வரும் லாபஸ்தானத்தை ராசிநாதன் குரு பார்க்கப் போவதால் பொருளாதார நிலை திருப்தி தரும் செய்யும் தொழில் வளர்ச்சி அடையும் நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும் ஆரோக்கியம் அதிகரிக்கும் மாற்று மருந்தால் நோய் நீங்கும் குடும்பத்தில் அமைதி நிலவும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்த ஆண்டாக குரோதி ஆண்டு அமைந்துள்ளது குரோதி ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிறார் ஏழரை சனிக்காலமாக இருந்தாலும் வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு அமையும் படித்து முடித்து விட்டு காத்திருக்கும் மாணவர்களுக்கு விரும்பிய இடத்தில் வேலை கிடைக்கும் இடம் வீடு வண்டி வாகனங்கள் வாங்க வாய்ப்புகள் தானாக தேடி வரும் கடனாக கொடுத்துள்ள பணம் பொருட்கள் தவணை முறையில் வீடு வந்து சேரும் விசா பாஸ்போர்ட் போன்ற விஷயங்கள் சாதகமாக அமையும் வேலை விஷயமாக வெளியூர் மற்றும் வெளிநாடு செல்ல சந்தர்ப்பங்கள் தேடி வரும் விரைய சனி காலம் என்பதால் திடீர் செலவுகள் அதிகரிக்கும் பணத்தினை முதலீடுகளாக சேகரித்து வைப்பது நல்லது குரோதி ஆண்டு முழுவதும் ஜென்ம ராசியில் ராகு பகவான் பயணம் செய்வார் ஜென்மராகு கலத்திரஸ்தான கேது உங்களுக்கு யோகங்களை தரப்போகிறார் கலத்திரஸ்தானத்தில் உள்ள கேதுவை குரு பகவான் பார்வையிடுவதால் கோடீஸ்வர யோகம் தேடிவரப்போகிறது பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும் பண விஷயத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு சீராகும் ஏழாம் இடத்தில் அமர்ந்து உள்ள கேதுவினால் சத்ரு நாசம் ஏற்படும் எதிரிகள் காணாமல் போவார்கள் புதிய நபர்களை நம்பி எந்த விஷயத்திலும் இறங்க வேண்டாம் பெண்கள் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது குரு பகவானை பார்வையிடப் போகும் கேது ஆன்மீக பயணத்தை ஏற்படுத்துவார் தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு மரியாதையும் கிடைக்கும் குரோதி ஆண்டில் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு கோடீஸ்வர யோகம் தேடி வரப்போகிறது சனி செவ்வாய் சேர்க்கைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று தங்கரளி பூமாலை ஆரஞ்சு பழம் இவற்றோடு அகல் விளக்கில் மஞ்சள் துணியில் இருபத்தி ஒரு மிளகை மூட்டை கட்டி நெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டு பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபடவும் பிறப்பன்று நாம் செய்யும் செயல்கள் அனைத்தும் அந்த வருடம் முழுவதும் நமது வாழ்க்கையை வளப்படுத்தும் என்பது ஐதீகம் அதனால் இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டாகிய சித்திரை முதல் நாள் என்னென்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்பதனை பற்றி தெரிந்து கொள்ளலாம் தமிழ் மாதத்தின் முதல் மாதமான சித்திரையில் தமிழ் புத்தாண்டு தொடங்குகிறது ஆகிய முக்கணிகள் பாக்கு நகைகள் நெல் மங்கள பொருட்கள் கொண்ட தட்டை வழிபாட்டறையில் வைத்து அதை புத்தாண்டு அதிகாலையில் காண்பது புனிதமாக கருதப்படுகின்றது புத்தாண்டு அன்று அதிகாலையில் நீராடி கோலமிட்டு புத்தாடை அணிந்து கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது அன்றைய தினம் அறு சுவைகளும் இடம்பெற்றிருக்கும் உணவை படைப்பது முறையாகும் அன்றைய நாளில் இனிப்பு கசப்பு உப்பு காரம் துவர்ப்பு புளிப்பு ஆகிய ஆறு சுவைகளும் இருக்குமாறு உணவானது அமைவது சிறப்பு பொதுவாக நல்ல நாட்களில் பாகற்காய் சேர்ப்பது இல்லை ஆனால் தமிழ் புத்தாண்டு அன்று அத்தனை வகையான சுவைகளும் இடம்பெற்ற படையலை படைப்பது விசேஷம் ஆகும் அனைத்தும் கலந்ததுதான் வாழ்க்கை என்பதை உணர்த்தவே இவ்வாறு அறுசுவை உணவு புத்தாண்டின் தொடக்கத்தில் படைக்கப்படுகிறது சித்திரை மாத பிறப்பு என்பதால் கோடை காலத்தின் துவக்கத்தில் இருக்கிறோம் கோடை காலத்திற்கு உகந்த தானங்களை எல்லாம் புத்தாண்டின் துவக்கத்தில் செய்வது நல்லது நீங்கி வாழ்வு மலர உங்களால் முடிந்த அளவிற்கு குடை தானம் செருப்பு தானம் விசிறி தானம் ஆகியவற்றை செய்யலாம் மேலும் நீர்மோர் பந்தல் அமைப்பது தண்ணீர் பந்தல் அமைப்பது போன்றவற்றை செய்வதால் உங்களுடைய கர்மாக்கள் அனைத்தும் தீரும் பறவைகளுக்கு விலங்குகளுக்கு வீட்டின் வாசலில் தண்ணீர் வைப்பதும் சிறப்பு தமிழ் புத்தாண்டு அன்று இறை வழிபாடுகளில் ஈடுபடுவதும் உங்களை மென்மேலும் வளரச் செய்யும் இளநீர் தர்பூசணி போன்ற மிகுந்த பழங்களை வாங்கி தானம் செய்வதும் நீங்கள் சாப்பிடுவதும் மிகவும் நல்லது தமிழ் புத்தாண்டு அன்று தங்கம் அல்லது வெள்ளி நகைகளை வாங்குவது மென்மேலும் அவைகள் பெருகச் செய்யும் அதுபோல கல்லுப்பு மஞ்சள் குங்குமம் வெற்றிலைப்பாக்கு பழம் ஆகிய மங்கள பொருட்களை வாங்குவதும் குடும்பத்தில் மென்மேலும் லட்சுமி கடாட்சத்தை உண்டு செய்யும் அசைவம் நகம் வெட்டுவது முகச்சவரம் செய்வது முடி வெட்டுவது போன்ற செயல்களை இந்நாளில் கட்டாயம் செய்யவே கூடாது வீட்டில் இருக்கும் ஒட்டடைகளை அகற்றக்கூடாது வீட்டில் சேகரித்து வைக்கும் குப்பைகளை வெளியில் கொட்டக்கூடாது புதிய பொருட்களை வாங்கலாம் ஆனால் வீட்டில் உள்ள பொருட்களை அன்றைய தினம் யாருக்கும் கொடுக்க கூடாது மேலும் யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது கடன் வாங்கவும் கூடாது தமிழ் புத்தாண்டில் செய்ய வேண்டியவைகளை செய்து செய்ய தவிர்க்க வேண்டியவைகளை தவிர்த்து வளமாக வாழ தமிழ் அன்னையை வழங்குவது நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம